செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் ஈவினிங்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். எல்லாம் ஜாலியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்ப்பா. ஸோ தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் இன்றைக்கி விட 100 டிகிரி வெப்பம் பண்ணால் பதிவாயிருக்குப்பா. இதன் கருத்தில் கொண்டு உங்களுக்கு வருகின்ற ஜூன் 18ஆம் தேதி உங்களுக்கு பள்ளிகள் திறக்கப்படுமா இல்லை 10ஆம் தேதி திறக்கப்படுமா என்று பண்ணால் பலருக்கும் பல கேள்விகள் இருக்கும். எல்லாரும் பண்ணால் முக்கியமாக பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக எப்படா ஸ்கூலில் திறப்பாங்க, ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணால் ஸ்கூலில் திறந்தா போதும், ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணால் ஸ்கூல் திறக்கவே வேணாம், எனக்கு ஜூலை மாதம் திறந்தா கூட எனக்கு ஓகே தான் சொல்லி நிறைய பேர் இருக்கீங்கப்பா. இந்த வேலையில் தான் நேற்று தினம் பண்ணால் ஸோ உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, மக்களவை தேர்தலில் நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 40 தொகுதிகளிலும் வென்று பார்த்தீங்கன்னா ஒரு வரலாற்று சாதனை படைச்சிருக்காரு நம்முடைய மு.க. ஸ்டாலின் அவர்கள். அதுக்கோசமாச்சு பண்ணால் இப்போ தமிழகத்தில் லீவ் விடலாம்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இருக்க தான் செய்து பார்க்கலாம்ப்பா. ஸோ வெப்பத்தை பொறுத்து நம்முடைய தமிழகத்தில் லீவுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துட்டு இருக்க வேலையில் இன்றைக்கி இப்போ மதுரையில் பார்த்தீங்கன்னா 101 டிகிரி செல்சியஸும் அண்டு தென்காசி ஏகப்பட்ட மாவட்டங்களில் டிகிரி பண்ண உங்களுக்கு ஹையஸ்ட்டாக பதிவாகிட்டு இருக்கு. இந்த வேலையில் தான் உங்களுக்கு ஸ்கூல் லீவுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகி கொண்டே இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் எல்லா கமெண்ட்டையும் பார்த்துட்டு இருக்கேன். பட் எல்லா கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ண முடியல. ஸோ மறக்காம நிறைய பேர் ஸ்கூல்ஸ் வர இன்னமும் ஸ்பெஷல் கிளாஸ் வச்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறப்ப அந்த மாவட்டங்கள்லாம் என்ன, எந்த மாவட்டத்தில் வைக்கிறாங்க, எந்த ஸ்கூல் வைக்கிறாங்க சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் நான் ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணுறேன்ப்பா. ஸோ கண்டிப்பாக அந்த லீவ் டைமில் ஸ்கூல் வைக்கவே கூடாது, அதான் அஃபிஷியல் ரூல்ஸ். பட் அதை மீறி வைக்கிறாங்கன்னா என்ன பண்ணுறதுனே தெரியல. கவர்மெண்ட் என்ன தான் ரூல்ஸ் போட்டாலும் சரி, என்ன போட்டாலும் சரி, நாங்கள் வைக்கிறது வைப்போம்பா, நீங்கள் முடிஞ்சது பார்த்துக்கோங்க அப்படி தான் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ மறக்காம அந்த ஸ்கூல் நேம் என்ன, எந்த டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ்னாலும் அதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஓகேங்களா? இதனை தொடர்ந்து ஜூன் பள்ளிகள் திறப்பை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியே இருக்குது ஸ்டூடெண்ட்ஸ். என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜூன் 5ஆம் தேதி ஓகேங்களா. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்தல் முடிச்ச அடுத்த நோடியே அடுத்த நாளைக்கு பண்ணால் உங்களுக்கு பள்ளிகள் திறக்கிறதா சொன்னாங்க. பட் இன்னமும் பண்ணால் உங்களுக்கு அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி ஜூன் 6 மாற்றினாங்க. ஸோ 6க்கு அப்புறம் என்ன சொன்னாங்க, ஸோ 6ஆம் தேதி கண்டிப்பாக பண்ணால் ஸ்கூல்ஸ் திறப்புன்னு சொன்னாங்க இல்லையா. நம்ம என்ன சொன்னோம் நம்ம, ஸோ கண்டிப்பாக பள்ளிகள் திறப்பு கேன்சல் பண்ண தான் போகிறாங்க, வெயிலின் தாக்கம் அந்த அளவுக்கு எச்சாயிட்டு இருக்கு நம்ம சொன்னோம். யாருமே நம்ப கிடையாது, நிறைய பேர் ஃபேக்குன்னு சொன்னீங்க, உருட்டிட்டு இருக்காத அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறப்பை மாற்றம் பண்ணாங்க இல்லையா. அதே போல் தான் இப்பயும் பண்ணால் ஜூன் 10ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்பயும் பண்ணால் ஏகப்பட்ட கோரிக்கைகள் எழுந்து வந்த மாதிரி இருந்துட்டு இருக்கு. ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கக்கூடாது, ஜூன் 18ஆம் தேதி நீங்கள் மாற்றணும், ஒரு வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு சொல்லி பண்ணால் கோரிக்கை வண்ணம் எழுந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக ஜூன் 18ஆம் தேதியோ இல்லை ஜூன் 13ஆம் தேதியோ உங்களுக்கு பள்ளிகள் திறப்பு அப்படின்னா உங்களுக்கு மாற்றம் செய்ய அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்க தான் செய்யுது ஸ்டூடெண்ட்ஸ். ஓகேங்களா? இதை நினச்சி நீங்கள் என்ன கமெண்ட் நினைக்கிறீங்க, உங்களுக்கு ஸ்கூல் லீவை எக்ஸ்டெண்ட் பண்ணுமா வேணாமான்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க, இது ஃபேக்கு, உருட்டு, நீ சொல்லலாம் எதுவுமே நடக்க மாட்டேது அப்படின்னு சொல்லி தருவீங்க. பட் நம்ம சொல்கிறதெல்லாம் நடந்து தான் இருக்குது. வருஷம் வருஷம் இந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் இருக்காங்க, நம்ம கரெக்டாக சொல்லி தான் இருக்கோம். ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே மீடியா சில குட்டீஸ் வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு நம்முடைய Gowtham Media சேனல் இன்னமும் ஏகப்பட்ட பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருப்பீங்க எனக்கு தெரியும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆலில் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கிளாஸ்மேட்டுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுங்கப்பா, அவங்களுக்கும் தெரிய வரட்டும். ஓகேங்களா? ஸோ ஓகே, இந்த வீடியோ கீழே உங்களுக்கு ஸ்கூல் திறக்கிறத எப்போ திறக்கணும், ஸோ உங்களுக்கு ஜூன் 13ஆம் தேதி திறந்தா ஓகேவா, ஜூன் 18ஆம் தேதி திறந்தா ஓகேவா, இல்லை ஜூன் 10 திறக்கலாமா சொல்லி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஓகேங்களா? ஓகே சில குட்டீஸ் தச்சிட்டு நினைக்கிறேன். ஸோ வீடியோ என் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த ஒரு நல்ல நியூஸோட உங்களை மீண்டும் வந்து சந்திக்கிறேன். ஓகேங்களா? ஓகே சில குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பை பாய்.